அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
அயோத்தியில் கட்டப்பட்டு வரும் ஸ்ரீராமர் கோவிலின் கும்பாபிஷேகத்தின் பொழுது ஹிந்துக்கள் ராமரை வழிபடும் வகையில் மொரிஷியஸ் அரசு புது அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் மிக பிரம்மாண்டமாக ஸ்ரீராமர் கோவில் கட்டப்பட்டு வருகின்றது. அதன் கும்பாபிஷேகம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறவிருக்கின்றது. இதற்கான முன்னேற்பாடுகள் தீவிரமாக நடந்து வருகின்றது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ராமர் கோவிலுக்கு சிறப்பு சீதனங்கள் வந்தவாறு இருக்கின்றன. இந்தியாவிலிருந்து மட்டுமல்லாமல் உலகின் பல்வேறு நாடுகளில் இருந்தும் ராமர் கோவிலுக்கான சிறப்பு உதவிகள் செய்யப்படுகின்றன. சில நாடுகள் இந்துக்களுக்கு என்று பிரத்யேக அறிவிப்புகளையும் வழங்கி வருகின்றன. அந்த வரிசையில் இந்தியாவின் நட்பு நாடான மொரிஷியஸ் அந்நாட்டில் பணிபுரியும் இந்து அரசு ஊழியர்களுக்கு சிறப்பு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. ராமர் கோவிலின் கும்பாபிஷேகம் நடைபெறும் நாளில் அந்நாட்டில் பணிபுரியும் இந்து மத அரசு அதிகாரிகளுக்கு ராமரை வழிபடுவதற்காக வேலை நேரத்தின் பொழுது இரண்டு மணி நேரம் இடைவேளை வழங்கியுள்ளது. அந்த இரண்டு மணி நேரம் ராம பக்தர்கள் அயோத்தியில் நடக்கும் கும்பாபிஷேகத்தை கண்டு குழந்தை ராமரை தரிசிக்கலாம். மொரிஷியஸ் அரசின் இந்த அறிவிப்பு அந்நாட்டில் வாழும் ஸ்ரீராமர் பக்தர்களை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது.